அருமை சகோதரர் சிவா எனக்கு ஒரு 4 வருஷமாக தெரியும். அவர் திருமணம் செய்யும்போது கூட வந்து வாழ்த்துக்கள் பெற்றார். அவர் ஒரு யூடியூப் சேனலில் வச்சு நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் என் கூட பழக்கமானார். அதுக்கு அப்போ தான் அவருடைய கேரியர் ஆரம்பம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சி முன்னிலை வேகத்தில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய சேனலில் பேசினார், மாலை மியூசிக் டிவியில் எல்லா டிவிலையும் பேசினார். அப்புறம் திடீர்னு கட்சி தொடங்குறேன்னு சொன்னார். சரி, ரைட்டு தான். ஏன்னா எல்லாரும் யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம், 13 பேர் இருந்தால் கட்சி தொடங்கிடலாம். அது வந்து நேஷ்னல் கொடுத்துட்றாங்க, ரெஜிஸ்ட்ரேஷனும் கொடுத்துட்றாங்க. இப்போ திடீர்னு முந்தா நாள் ஃபோன் பண்ணாரு, இந்த மாதிரி நான் ஒரு படம் தொடங்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இந்த சூழ்நிலையில் எனக்கு தெரிஞ்சு பட்ஜெட் படம் எதுவும் வந்து இப்போ எடுக்கிறது வந்து ரிஸ்க் தான், அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட போன வருஷம் எனக்கு தெரிஞ்சு நான் சினிமா பத்திரிகையாளர், 300 படத்துக்கு மேலே ரிலீஸ் ஆச்சு. அதில் ஓடினது 12 படம், லாபம் வந்து 5 படம் தான். இன்னும் நிறைய ஒரு கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய்க்கு செலவு செய்து எடுக்கப்பட்ட படங்கள் இன்னும் ரிலீஸ் ஆகாமையே இருக்குது. அது காரணம் வந்து எல்லாருமே கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் OST அதுவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தியேட்டருக்கு ஆட்கள் வர்றது ரொம்ப குறைந்து விட்டது. இந்த சூழ்நிலையில துணிச்சலாக அவர் வந்து எப்படி கட்சி ஆரம்பிச்சாரோ, எப்படி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாரோ, அதே மாதிரி இந்த சினிமா கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா அவர் எப்படி சினிமாவை தெரிஞ்சுக்கிட்டாரு, எப்படி வியாபாரம் அணுகுமுறைகள்லாம் எனக்கு தெரியாது. இங்கே வந்து பார்த்தா தான் அவர் என்னுடைய ஆஃபீஸுன்னு சொன்னார். இங்கே பார்த்தா வேற ஏதோ ஒரு பத்திரிகையாளர் சங்கம்னு போட்டிருக்கு. நான் இதை 45 வருஷமாக இருக்கேன் இந்த சினிமா ஃபீல்ட்லையும் சரி, தினத்தந்தியிலேருந்து நான் இருக்கேன். இப்படி ஒரு பத்திரிகையாளர் சங்கம் இருக்கிறது எனக்கு தெரியாது. இருந்தாலும் எனக்கு சந்தோஷமா இருக்குது. அவர் யாருமே எனக்கு கூட தெரியாது. நானும் வந்து அக்ரிடிட்டட் கரஸ்பாண்டன்ட். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, முதல்ல பத்திரிகையாளருங்கிறது அக்ரிடேஷன், கவர்மெண்ட் லெவலில் அக்ரிடேஷன் வாங்கினா தான் வந்து பத்திரிகையாளர். நான் அக்ரிடேட்டட் கரஸ்பாண்டன்ட்டு. அதனால் எனக்கு அந்த சலுகைகள்லாம் உண்டு. அவர் எந்த அளவுக்கு தலைமைச் செயலக பத்திரிகையாளர் சங்கத்தை நடத்துகிறாருன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த படம் எடுக்கிறதுக்கு டேரக்டர் நான் என்ன சொல்வேன்னா, முதல்ல பேப்பரை வேணால் எவ்வளோ வேணால் செலவு பண்ணுங்க. அதாவது டிஸ்கஷனுங்கிற பேரில் ஹோட்டலில் ரூமை போட்டு 10 பேர் சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்துக்கிட்டுன்னா அது சரிப்பட்டு வராது. 23 நாளில் படத்தை முடிக்கணும். இன்னைக்கு லெவலில் 23 நாளில் பட்ஜெட் படத்தை முடிக்கணும். அதுவும் இது வரைக்கும் வராத ஒரு வித்தியாசமான ஒரு திரைக்கதையாக இருக்கணும். அரைச்சமாகவே அரைச்சிங்கனாலும் எந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் வாங்க மாட்டாங்க, ஜிஎஸ்டியும் வாங்க மாட்டாங்க. இப்போ ஜிஎஸ்டியில் எப்படி வியாபாரம் ஆகுதுன்னா, நீங்கள் வந்து முதலே அவங்ககிட்ட வந்து ஸ்கிரிப்டை கொடுத்து ஓகே வாங்கிட்டீங்கன்னா அவங்க பணத்தில் எடுத்துக்கலாம். இப்படிலாம் நிறைய டெக்னிக் இருக்குது. இந்த டெக்னிக்கில் தான் பலர் வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டெக்னிக்லாம் அவர் தெரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறாராங்கிறது தெரியல. தெரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறது நல்லது. என்ன காரணம்னா, சினிமா எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் அந்த தொழில் வேண்டான்னு விடும்போது கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 60% ரீகெயின் வரும். அந்த போட்ட முதலீட்டில் 10 பைசா வராத முதலீட்டு தொழில் எதுனா சினிமா தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் நினைச்ச உடனே இந்த தொழிலை விட்டு போகணுன்னா அப்படியே திரும்பி பார்க்காம போயிடணும். அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையில் இன்னைக்கு சினிமா இருக்குது. அதே மாதிரி முன்னாலாம் எனக்கு தெரிஞ்சு ஜெய்சங்கர் படம்லாம் பூஜை போட்டோடனே சேலத்துலேருந்து வந்து 10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஈஸியாக மூவ் ஆயிரும். இப்போ அப்படி இல்லை. அதனால் கொஞ்சம் யோசிச்சு திட்டமிடல் முக்கியம். பிளானிங் வந்து சினிமாவில் ரொம்ப முக்கியம். அந்த பிளானிங் தான். அதாவது சினிமா எடுக்க வந்துட்டு உங்கள் நோக்கம் வேற எங்கேயாவது திசை மாதிரி வேற ரூட்ல போச்சுன்னா விளங்காது. அதையும் நான் முதல்ல சொல்லிக்கிறேன். ஏன்னா சினிமா இத்தனை வருஷ காலத்தில் இருந்ததுனால எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து நிறைய புதிய படங்கள் இப்போ பண்ணுறேன். அப்போ புதிய படங்கள் எடுக்கும்போது மாரியிலேருந்து 4-5 பேர் ஷூட்டிங் எடுக்க வந்தான்னு அவர் தெரியும், நம்ம மீசக்காரருக்கு தெரியும். ஆமா ஆமா, அவருக்கு தெரியும். ஏன்னா சம்பளத்தெல்லாம் கொடுத்துருவாங்க. என்னையா படம் எடுத்துருக்கீங்கன்னா, சார் எனக்கு சுத்துப்பட்டுல ஒரு 500 வரிக்காரங்க இருக்காங்க, நான் ஃப்ரீயாகவே என் படத்தை போட்டுப்பேன், எங்கள் ஊரில் ஒரு 4-3 தேட்டரில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னாலும் அதுவும் ஒரு பப்ளிசிட்டிக்காக இந்த சினிமா எடுத்தாங்கன்னா அதில் எந்த நஷ்டமும் வராது. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 4 கோடி ரூபா வச்சிருக்கீங்கன்னா அதில் ஒரு 50 லட்ச ரூபா எடுத்து சூதாட்டம் மாதிரி விளையாடலாம், சினிமா எடுக்கலாம். நானும் ஒரு சினிமாவை எடுத்தேன், நானும் ஒரு டைரக்டர், நானும் ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர இது வந்து லாபகரமான தொழில் அல்ல அல்ல அல்ல. என்னடா முத நாளே இப்படி பேசும்போது சொல்றேன்னு சொன்னா எனக்கு பொய் பேசி பழக்கமே கிடையாது. அதனாலதான் யூடியூப்ல எனக்கு வந்து நல்ல வியூவர்ஸ் இருக்காங்க. ஏன்னா சரியானதை சரியான்னு சொல்லணும், தப்புங்கிறத தப்புன்னு சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு லெவலில் கிட்டத்தட்ட எப்படி நீங்க படம் எடுத்தாலும் 30 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி படம் எடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 30 லட்ச ரூபாயில படம் எடுத்தவங்க இருக்காங்க, ஏன் 7-8 படம் எடுத்தவங்களாம் இருக்காங்க. அதனால 30 லட்ச ரூபாயிலிருந்து 30 கோடி 300 கோடின்னு போயிட்டே இருக்கும். அதனால அதை முதல்ல கைக்கு தகுந்த வீக்கம், அது யானைக்கால் வீக்கமா இருக்கக்கூடாது. அதனால இது திட்டமிடல் கரெக்டா இருந்து எந்த நோக்கம் அந்த நோக்கம் நிறைவேறிச்சாங்கிற பொறுத்து இந்த படத்தை எடுங்க. என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று ஆகஸ்ட் 15 இந்த நன்னாளில் பொன்னாளில் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை முன்னிட்டு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் தலைமை செயலக அனைத்து பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு கா குமார் அண்ணன் அவருடைய தயாரிப்பில் அசால்ட் என்கின்ற ஒரு புதிய திரைப்படத்தை இன்று கோலாகலமாக பூஜையில் நடந்து முடிந்திருக்கிறது. எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் எப்படியெல்லாம் பேசுவார், என்னென்ன செயல்களை செய்வார் என்று பத்திரிகை துறை சார்ந்த பொதுமக்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது தலைமை செயலகத்தினுடைய அனைத்து பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு குமார் என்று சொன்னால் பத்திரிகை துறைக்கும் சார்ந்து அப்பாற்பட்டு ஒரு மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய சமூக ஆர்வலராக நன்கு பரிச்சயமாக இருப்பவர் தான் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அருமையான கா குமார் அவர்கள்.
ஆனால் இதுவெல்லாம் கூட பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய அண்ணன் பயில்வான் ரங்கநாதன் அவர்களுக்கு இது தெரிந்தும் கூட ஏதோ ஒரு தெரியாது போன்று இந்த சங்கம் இப்போது பார்க்கிறேன் என்ற ஒரு தோரணையில் பேசுகிறான்னு சொன்னால் அதுதான் அவருடைய சினிமா துறையில எங்கு சென்றாலும் கூட குதர்க்கமாக அல்லது எதிர்மறையான விமர்சனங்களை கலவையான விமர்சனம் வைக்க வேண்டும் என்பதற்காகவே இது பேசப்பட்ட ஒரு நிகழ்வு தான். இருந்தாலும் அண்ணன் அவர்களை நான் மனதார வரவேற்கிறேன். ஒன்று, இந்த படத்தினுடைய கதை என்னவென்று சொன்னால், மதிப்பிற்குரிய அண்ணன் கா குமார் அவர்கள் தயாரிப்பாளராக அந்த களத்தில் இருக்கக்கூடிய நோக்கம் எனக்கு ஒரு நாள் அழைப்பு விடுத்து சொல்லுகிறார். தமிழகத்தில் குறிப்பாக தமிழ் திரையுலகில் நான் தொடர்ந்து பல வருடங்களாக நான் பார்க்கிறேன், அனைவரும் ஒரு சீனிலாவது அதாவது ஒரு காட்சியிலாவது நாம் நடிக்க வேண்டும் என்று 20 ஆண்டுகளுக்கு மேலாக பல ஆண்கள் பெண்கள் குழந்தை நட்சத்திரம் அனைவரும் நான் பார்க்கிறேன். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்க மறுக்கப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நபர்களோடு இந்த படம் முடிந்து விடுகிறது. அவர்கள் எல்லாம் நான் ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே தான் நான் மட்டுமல்ல, என்னை சார்ந்து இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்களை பத்திரிகைத்துறை சார்ந்த உருவமுறைகளை அழைத்து ஒரு கூட்டு முயற்சியிலே கிரவுண்ட் பண்டு அந்த நிலைமையிலே இந்த படத்தை எடுக்க போகிறேன் என்று சொன்னார். ஆனால் உடனுக்குடன் மதிப்புக்குரிய அந்த சகோதர இயக்குனர் சாய் பிரபா என்று, சாய் பிரபா மீனா என்று ஒரு சிறிய வயதாக இருந்தாலும் கூட மிக தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு தெளிவான நபர் தான். அவருடைய இந்த சூழ்நிலை பற்றி விளக்கி பேசினேன். அவர்களும் சரி என்று சொன்னார்கள். அதே போன்று பல படங்களை நடித்து மக்கள் மத்தியிலே இன்றளவும் நடுநிலையோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் திரு மீச ராஜேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், புதிதாக அனைத்து துறைகளிலும் தொடர்ந்து களமாடி கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் ஜாவித் அவர்களுக்கும், தொடர்ந்து வில்லன் கதாபாத்திரத்திலிருந்து நடுநிலையாக ஒரு குடும்ப கதாபாத்திரம் வரைக்கும் மின்னி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கராத்தே ராஜன் அவர்களுக்கும் நான் இந்த விஷயத்தை சொன்னவுடன் அவர்கள் சொன்னார்கள், பணமெல்லாம் மற்றொரு பொருட்டு, நீங்கள் இன்னும் லைக்கா புரட்சி போன்ற பெரிய நிறுவனம் ஒன்றை நீங்கள் தயாரிக்கவில்லை, நட்பு வட்டாரத்திலே நீங்கள் கொடுப்பது கொடுங்கள், கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, இந்த சாதனையை தமிழ் திரையுலகில் அனைவருக்கும் வாய்ப்பு வேண்டும், அனைவரும் ஒரு காட்சியில நடிக்க வேண்டும் என்ற சாதனைக்காக இருக்கக்கூடிய இந்த படத்திலே நாங்கள் இலவசமாக நடித்து கொடுக்கிறோம், உன்னால் முடிந்தால் உதவி செய்யலாம், வேணாம், நாங்கள் இலவசமாக உதவி செய்கிறோம் என்று சொல்லி இந்த களத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் பணிவான நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தயாரிப்பாளர் நீங்கள் இல்லை, நான்
வாழ்த்துக்கள். இந்த அசால்ட்டுங்கிற படம் வந்து ஒரு பொதுநலமாக எடுக்கணும் அப்படின்ட்டு நானும் சிவாவும் பேசி ஒரு முடிவு செய்தோம். பத்திரிகை துறை அப்படின்னு சொல்ல போனால் பத்திரிகை துறையில நான் 21 ஆண்டு காலம் பத்திரிகை துறையில இருக்கேன். ஆனா இதுல வந்து நம்ம ரங்கநாதன் சோழ சொன்னாரு, இந்த மாதிரி நான் வந்து அக்ரடேஷன் கார்டு வந்து இவ்வளவு வருஷமா வச்சிருக்கேன், இப்பயும் வச்சிருக்கிறேன் அப்படின்னு. ஆனா இப்ப அவர்கிட்ட இல்ல, நான் செக்ரட்டரியில நான் பார்த்துட்டு இருக்கேன், அவர் கார்டு கிடையாது. 15 ஆண்டு காலமாக 20 ஆண்டு காலமாக அக்ரடேஷன் கார்டு இந்த நிமிடம் வரைக்கும் வாங்கிட்டு இருக்கிறாள். நான் பல பேருக்கு பத்திரிகை துறையில அனுபவம் செய்து கொண்டு அனுபவத்துல வந்து உருவாக்கிட்டு இருக்கேன். அதே போல இந்த படம் வந்து பொதுநலமாக வந்து இன்னைக்கு வந்து இது வந்து யாரும் கால் உணர்றது வந்து சரியில்லாதவங்க எல்லாம் எதுவும் அவசரப்பட்டு முடிவு எடுத்துடக்கூடாதுன்னு சொன்னாரு. அவசரப்பட்டு முடிவு இல்லை, பின்னால நிக்கிறவங்க எல்லாம் பல பேரும் நடிகர்கள். ஏன்னா நல்ல பல இடத்துல வந்து அறிவுரைகள் சொல்லக்கூடிய நடிகர்கள் இருக்கிறாங்க. புதிய டைரக்டர் இருக்கிறாரு. அதனால இந்த படம் பொதுநலத்தோடு அனைவரும் வந்து ரசிக்கக்கூடிய இது வந்து வந்து பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்துல இந்த படம் நாங்கள் ஆரம்பிக்கல.
பொது இப்ப இன்னைக்கு சிவா வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சார். எதுக்கு ஆரம்பிச்சார்? ஒரு பொது நலத்துக்கு, பொது மக்களுக்காக சேவை செய்யணும்னு தான். அந்த அடிப்படையில தான் இந்த படம் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு படமாகத்தான் இந்த படம் இருக்கும். புதிய நடிகர்களுக்கு வந்து இதுல வந்து அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கப்படும். இந்த முழுக்க முழுக்க இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அவல நிலைகளை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு மாபெரும் படமாக இந்த படம் வெற்றி பெறும் என்பதை உங்கள் அனைவருக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் மீசை ராஜேந்திரன். அண்ணன் குமாரன் அண்ணனும் சிவானனும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அசால்ட் அப்படிங்கிற படம். இதோட இயக்குனர் சாய் பிரபா மீனா. அவருடைய ஷார்ட் பிலிம்ல இருந்தே நான் நடிச்சிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட இப்போ இது வந்து அவருடைய 4வது படம். அதுக்கு முன்னாடி ஒரு 3 படம் அவர் வந்து டைரக்ட் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி ஷார்ட் பிலிம்லாம் அவர் எடுத்திருக்கிறாரு. அவருடைய இயக்கத்துல இது 4வது படம். நான் தொடர்ந்து அவருடைய படங்கள்ல நடிச்சிட்டு இருக்கிறேன். இளம் வயது, சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி, சினிமாவில் நாமளும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு வெறியில அவர் வந்திருக்கிறார். ஏன்னா ஜெய் ஆகாஷ் சார் அவருடைய அசிஸ்டண்டா வந்து சினிமாவில் உள்ள வந்தாரு. இன்னைக்கு இயக்குனர் வரைக்கும் வந்து அவர் உயர்ந்திருக்கிறார். என்னுடைய கருத்து, நம்ம எந்த ஒரு தொழிலை விடாம பிடிச்சிட்டு இருக்கோமோ அந்த தொழில் நம்மளை கைவிடாது. அதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா அனுபவமிக்கவர்கள் வந்து பத்திரிகையாளருங்கிற முறையில வந்து நிறைய கருத்துக்களை சொல்லலாம். அது அவருடைய கருத்து சுதந்திரம், நம்ம அதுக்குள்ள வரல. ஆனால் நம்ம எந்த தொழிலை விடாம பிடிச்சிட்டு இருக்கோமோ அந்த தொழில் நம்மளை கையை விடாது. நம்ம சரியா பண்ணணும்னா நமக்கு அந்த வருமானம் சரியா நமக்கு ரிட்டர்ன் வரும். அது இந்த தொழில் கிடையாது, எந்த தொழில இருந்தாலுமே. அது மாதிரி திட்டமிடுதல் எல்லாமே இருக்கு. குறைஞ்ச பட்ஜெட்ல இன்னைக்கு நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நாங்கெல்லாம் சினிமாவுக்கு வரும்போது 37 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சினிமாவுல உள்ள வர முடியாது. அவ்வளவு டோல்கேட் இருக்கும், அவ்வளவு கேட் இருக்கும். பட் இன்னைக்கு சினிமா டிஜிட்டல் ஆனதுக்கு அப்புறம் வந்து ஈஸி ஆயிடுச்சு. அதே மாதிரி நிறைய நல்ல இளம் இயக்குநர்கள் வர்றாங்க, நல்ல திரைப்படங்களும் வருது. அந்த மாதிரி இந்த அசால்ட் ஒரு திரைப்படம் நிச்சயமாக வெற்றி படமா வரும். அதுல வந்து மாற்று கருத்துமே கிடையாது. இதுல அண்ணன் ராஜ்மித்ரன் அண்ணன் நடிக்கிறாங்க, நண்பர் பிர்லா போஸ் நடிக்கிறாரு, அதே மாதிரி ராஜசிம்மன் வில்லன் நடிகர், அதே போல தம்பி கராத்தே ராஜா, நானும் இதுல ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நடிக்கிறேன். ஏன்னா அனுபவம் வாய்ந்த நடிகர்கள்லாம் வந்து இதுல நடிக்கிறோம். அதனால வந்து திட்டமிடுதல் வந்து சரியா இருக்கும். இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் நடிகர் கராத்தே ராஜா பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து சுதந்திர தின விழா. எல்லோருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். இந்த அருமையான நாளில் அசால்ட் அப்படிங்கிற இந்த படம் பூஜை நடந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாரும் இதில் கலந்துட்டு இருக்கோம். உங்களோட சேர்ந்து நானும் சந்தோஷமா இதில் கலந்துட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்தினுடைய கதாநாயகனாக அறிமுகமாகும் இனிய நண்பர், ஒரு கட்சியின் தலைவர் ஜி ஜி சிவா அவருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தை இயக்க போகும் மிகப்பெரிய இயக்குனர், இளம் வயது, எங்கள் அன்பு தம்பி சாய் பிரபா மீனா அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். இந்த படத்தை தயாரிக்கும் தைரியமா தயாரிப்பில் இறங்கிக்கும் பத்திரிகை துறை சார்ந்த தலைவர் அண்ணன் குமார் அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்கள் அன்பு அண்ணன் மீசை ராஜேந்திரன் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்கிறேன். இப்ப விழாவை சிறப்பித்த பைல்வான் ரங்கநாதன் அண்ணன் மற்றும் நண்பர்கள், நடிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். பத்திரிகை துறை சார்ந்த நீங்களும் பொதுமக்களாகிய நீங்களும் இதுபோல உள்ள சிறு படங்களுக்கான ஒரு படங்களுக்கு நீங்க மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணி உங்களோட சப்போர்ட் எல்லாம் வேணும்னு சொல்லி இந்த நேரத்தில் காட்டுகிறேன். இந்த அசால்ட் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக வரணும்னு சொல்லி நீங்களும் இந்த நேரத்தில் வாழ்த்தணும், நானும் வாழ்த்துறேன்னு சொல்லி நன்றி.
என் பேர் நடிகர் டைகர் ஜாவேத். எனக்கு வாய்ப்பு அளித்த டைரக்டர், ப்ரொடியூசர் அண்ணன் ஜிஜி சிவா அவர்களுக்கு நன்றி.
அனைத்து பத்திரிகை துறை நண்பர்களுக்கும்
கொஞ்சம் சத்தமா சத்தமா.
அனைத்து பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இது என்னோட வந்து 5வது படம். சார் 4வது படம் சொல்லிட்டாரு. ராங் கால்னு ஒரு படம் ஆல்ரெடி பூஜை போட்டு முடிச்சாச்சு. அதோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா தான் இந்த அசால்ட்ன்ற படம் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ என்ன கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். நான் வந்து பாடல் எழுதுவேன், நான் பாட்டு மூலியமா சொல்லிடுறேன். நான் சிங்கிளா நாளுங்க, யாரையுமே நம்பலங்க, படத்தை எடுத்து முடிப்பேன் நான் சொன்ன மாதிரிங்க. யாரு வேணா வரட்டும், வர்றா கட்டி போட்டோம், யாரையுமே நான் குறை சொல்ல மாட்டேங்க. இருக்கிறங்க ரொம்ப வறுமை இல்ல, ஒரு நாள் சாதிப்பங்க. நான் சினிமா உள்ள இருக்குது நிறைய திறமையா, லட்சியத்தை அடையணும் நான் இருக்கணும் பொறுமையா. நான் காதலிச்சேன் என் கேமராவை, அத குறிக்கோளாக்கி நான் டேக் ஆஃப் ஆவேன். என்னை பார்த்து நிறைய பேர் சிரிச்சிட்டு இருக்காங்க, சிரிப்பாங்க. இன்னைக்கு சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும், சிரிக்கிறவங்களை வந்து சிந்திக்க வைக்கவும் தெரியும், தெரிச்சு ஓட விட வைக்கவும் தெரியும் எனக்கு. நன்றி, வணக்கம்.